Shanmuga Nagar சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் செக்ரட்டரி பேசுகிறேன். இன்று நம்முடைய முன்னாள் பொதுச் செயலாளர் திரு தம்மன் ரோசாரி அவருடைய குடும்பத்தினுடைய மேரேஜ் இருக்கிறதுனால வந்து அசோசியேஷன் மீட்டிங்கை பற்றி நம்ம பிளான் பண்ண முடியல. நெக்ஸ்ட் வாரம் வந்து ட்ரை பண்ணுறேன். இந்த விஷயத்தில் வந்து உங்களுடைய ஓட்டுகளை பதிவு செய்யும்படி நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா வந்து உங்களுடைய விருப்பங்கள் எப்படி இருக்குது, அதை பொறுத்து தான் நான் வந்து ஏதாவது மீட்டிங் வைக்கலாமா வேண்டாமான்றதை வந்து முடிவு பண்ண முடியும். உங்களுக்கே தெரியும், இந்த ஒரு கடந்த 1.5 வருஷமாக எப்படி நடந்துகிட்ருக்குன்னு. நல்லா செயல்படுற ஒரு சங்கத்தை வந்து செயல்பட விடாமல் செஞ்சிட்டாங்க. அது யாருன்றதும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் இந்த விஷயத்தில் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நம்முடைய துணை பொதுச் செயலாளர் திரு டாக்டர் காளிதாஸ், அப்புறம் நம்முடைய ட்ரெஷரர், இவங்கெல்லாம் கூட கேட்டாங்க. ஸோ எனக்கும் அதுதான். ஏன்னா சங்கம் வந்து நல்லபடியாக செயல்படணுன்றது எனக்கு ரொம்ப விருப்பம். இந்த விஷயத்தில் உங்களுடைய வாக்குகளை பதிவு செய்யணும். வர்ற வாரம் தான் ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. அதுக்கு அடுத்த வாரம் எனக்கு ப்ரோக்ராம் இருக்குது. நான் சென்னைக்கு வந்து சிங்கர்ஸ் மீட்டுக்கு நான் கலந்துக்குவேன். அதனால் வந்து இந்த வாய்ப்புகளை வந்து சரியானபடி பயன்படுத்தணுன்னா உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. ஆகவே இந்த ஓட்டுகளை வந்து தவறாமல் பதிவு செய்வீங்க. இது வந்து டாக்குமெண்ட்டு. இதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து டிசைட் பண்ணுவோம். வேணுமா வேணுமா வேணாமான்றதை நம்ம டிசைட் பண்ணுவோம். Thank you. நன்றி, வணக்கம்.